Hello viewers, welcome to my channel. Karthigai தீபத்தில் என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று வந்து ரம்யா வந்து பரிகாரம் பண்ணுறதா சொல்லி அபிராமி அம்மா வந்து சொல்கிறாங்க. அதோட எபிசோடு முடிஞ்சுச்சு. இன்றைக்கி வந்து ரம்யா வந்து இது அங்க பிரதட்சணம் செய்கிறான். செஞ்சுட்டு வந்து ரமேஷை பயங்கரமாக முறைக்கிறான். முறைச்சிட்டு அபிராமி அம்மா இருக்கிறங்காட்டிக்கு கோவத்தை வெளிக்காட்ட முடியலன்னு கம்முன்னு இருக்கான். அப்புறம் வந்து மறுபடியும் தீச்சட்டி கொடுத்து ஏன் கோயில் பிரகாரத்தை சுற்றிட்டு வர வைக்கிறோம். சுற்றிட்டு வர வச்சு சாமி கும்பிட்றாங்க. அடுத்ததாக வந்து தீபாவுக்கு வந்து நலுங்கு, சாரி, கோயிலில் வந்து எல்லோரும் வந்து தீபாவையும் சாரி தீபாங்க ரம்யாவையும் ரமேஷையும் பார்த்து நீங்கள் சூரிய ஜோதிகா மாதிரியே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அந்த கோயிலுக்கு பூஜை பண்ணுற ஐயரும் கூட நீங்கள் அந்த சிவன் பார்வதி மாதிரியே இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு எல்லாம் இது பண்ணுறாங்க. இதெல்லாம் முடிச்சதும் சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியே வர்றாங்க. வந்ததும் ரம்யா ஒரு பக்கம் நின்று ஃபோன் பேசிகிட்ருக்கான். இங்கே வந்து ரமேஷ் வந்து அந்த அப்படி சொன்னவங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்குறான். அது வந்து ரமேஷ் வந்து செட் பண்ண ஆளுக தான். ஐயர் முதல் கொண்டு எல்லாருமே செட் பண்ணி வச்சுருப்பான். அப்புறம் இது வந்து ரம்யாவுக்கும் தெரிஞ்சிருது, கடுப்பாக இருக்கிறான். அடுத்து வந்து அபிராமி அம்மா வந்து தீபாவுக்கு அவங்க வீட்டில் வச்சு நலுங்கு வைக்கிறாங்க. எல்லோரும் நலுங்கு வச்சு முடிச்சிடுறாங்க. அபிராமி அம்மா இருந்துட்டு சொல்கிறாங்க, தீபா யார் நலுங்கு வச்சா ரொம்ப சந்தோஷப்படுவான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கார்த்திக் கார்த்திக்னு கூப்பிட்றாங்க. ஏழுங்கம்மான்ட்டு வர்றாங்க. கார்த்தி வந்து நீயும் நலுங்கு வைமா அப்படிங்காட்டி சரிங்கம்மான்ட்டு தீபாவுக்கு நலுங்கு வைக்கிறாங்க. தீபா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ரம்யா சரியான கடுப்பாகிறா. அவ்வளோ மனக்கோலத்தில் வந்து அவள் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரியும் கார்த்திக் வந்து நலங்கு வைக்கிற மாதிரியும் நினச்சி பார்க்குறா. நினச்சிப்பட்டு செமையாக கடுப்பாகிற தீபாவை பார்த்து. அப்புறம் ரமேஷ் வந்து என்னங்கிறான், தீபாவுக்கு நலங்கு வச்ச மாதிரியே கார்த்திக் சார் நலங்கு வச்ச மாதிரியே நான் வந்து ரம்யாவுக்கு நலங்கு வைக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு. அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் ஒத்துக்காதீங்க அப்படிங்கிறா ரம்யா. அப்புறம் ரம்யா இருந்துட்டு உடனே கம்முன்னு இருமா, ஏம்மா அவங்க ஆசைப்பட்றான், அவன் செஞ்சுட்டு போகிறான், அவனும் என் பையன் மாதிரி தான் அப்படின்ட்டு உடனே ரம்யாவுக்கு வந்து ரமேஷ் நலுங்கு வைக்கிறான். அவள் கடுப்பாகவே இருக்கிறான். அப்புறம் இதெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வர்றப்போ கார்த்திக் வந்து ரமேஷை கூப்பிட்டு கேட்குறான், என்ன நான் நடிக்கிறதுக்கு தானே கூட்டிகிட்டு வந்தேன், எங்கள் அப்பா சொன்ன மாதிரி இது பண்ணுறதுக்கு, நீ என்ன உண்மையாகவே இது பண்ணுற மாதிரி இருக்குது, நீ நடிக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு. ஆமாம், எனக்கு ரம்யாவை ரொம்ப பிடிச்சிருக்கு, அப்படின்னு சொல்கிறேன். நான் நடிக்கிறதுக்கு தானே கூப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னால், இது எல்லாமே வந்து இவங்க பேசிகிட்டு இருக்கிறது ஃபுல்லாமே ஐஸ்வர்யா ஒட்டு கேட்டுறா. இதை வந்து நீ ரம்யா கிட்ட போட்டு கொடுக்கறதா அடுத்த கட்ட பிளான் அவளுக்கு. நாளைக்கு எபிசோடில் எப்படி போட்டு இன்னும் என்னென்னலாம் போட்டு கொடுக்க போகிறாங்கிறது நாளைக்கு தான் தெரியும். நாளைக்கு எபிசோடில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.